Hi friends, welcome to Yashikar. நம்மளோட நடிகை உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இவங்கள நடிகையாக மட்டும் கிடையாது, ஒரு சூப்பரான வாய்ஸு சொந்தக்காரியாகவும் பார்த்துருக்கோம்ன்றது வந்து நிறைய கேட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லலாம். லீடிங்கில் இருக்கிற ஹீரோயின்ஸ் எல்லாருக்குமே மோஸ்ட்டாக வாய்ஸ் கொடுக்குறவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க தான். எந்த வாய்ஸ்க்கு சொந்தக்காரங்க அப்படின்னு சொல்லி கேட்பீங்கன்னு நினைக்கிறேன். எஸ், நம்ம தீபா வெங்கட் மேம் தான். இவங்களை வந்து ப்ரீவியஸாக சீரியல்ஸ் எல்லாம் பார்த்துருக்கோம். கோலங்கள் சீரியலில் ஹீரோயினோட ஃப்ரெண்டு கேரக்டர் வந்து பண்ணியிருப்பாங்க. ரொம்பவே ஸ்ட்ராங்கான ஒரு கேரக்டராக நடிச்சிருப்பாங்க, பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறம் எனக்கு தெரிஞ்சு ஒரு சில ரோல்ஸ் வந்து பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். எந்த ஒரு சீரியலோ இல்லை எந்த ஒரு ப்ரோக்ராம்ஸோ அவங்க வந்து பண்ணலை இது வரைக்குமே. ஆனால் இப்போ கரண்ட்டாக வந்து நயன்தாரா, சமந்தா இந்த மாதிரி நிறைய ஹீரோயின்ஸ்க்கு வந்து அவங்க வாய்ஸ் கொடுத்துட்ருக்காங்க. இந்த விஷயம் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். ரொம்பவே பிஸியான ஒரு பர்சனும் கூட. அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜில் வந்து ரீசெண்டாக ஒரு அப்டேட் கொடுத்துருந்தாங்க. ஒரு கிளாரிஃபிகேஷன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து எந்த ஒரு டெலிவிஷன் ஷோலையும் வந்து சைன் பண்ணலையாம், கலந்துக்கலையாம். ஒரு சில நியூஸ் எல்லாம் வந்துட்டு இருக்கான், அப்கமிங் ஷோவோட சீசனில் வந்து அவங்க கலந்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லி, இவங்களும் ஒரு பார்ட்டாக இருக்க போகிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு சில நியூஸ் எல்லாம் ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கான். அது fake news அப்படின்னு சொல்லி அவங்களே அஃபிஷியலாக வந்து சொல்லியிருந்தாங்க. Thank you அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக இவங்களுக்கு இருக்கிற பிஸியில் எங்கே இவங்க வந்து ஷோஸு, சீரியல்ஸ் இந்த மாதிரிலாம் பண்ண முடியும்? அந்த அளவுக்கு பிஸியாக ஹீரோயின்ஸ்க்கெல்லாம் வாய்ஸ் கொடுத்துட்ருக்காங்க. ரொம்பவே பிடிக்கும் எனக்கு நயன்தாரா வாய்ஸ் எல்லாம். இவங்களோட வாய்ஸ் அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக சூட்டபுளாக இருக்கும் அவங்களுக்கு.